Taste Daily. Taste the Daily.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ayyappa பக்தர்களை சீண்டிய இசைவாணி. இதற்கு காரணம் இயக்குனர் ப. ரஞ்சித். ஆண் பக்தர்களை விட ஐயப்பனுக்கு பெண் பக்தர்களே அதிகம். ayyappa பக்தர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் கானா பாடலை பாடிய இசைவாணி மீது புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. கொலை மிரட்டலும் வந்த வண்ணம் இருக்கிறது என இசைவாணியும் தெரிவித்திருக்கிறார். கானா பாடல் மூலம் பிரபலமானவர் இசைவாணி. அந்த ஆல்பத்தை பயன்படுத்தி பிரபல தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலும் போட்டியாளராக கலந்துகிட்டாங்க. தற்பொழுது தமிழ் சினிமா மற்றும் தனி இசை பாடல்கள் என பிஸியா இருந்துட்டு வராங்க. இயக்குனர் ப. ரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மையம் ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதத்தில் மார்கழி இசை என்ற இசை நிகழ்ச்சி நடத்திட்டு வராங்க. அதில் இசைவாணி ayyappa பக்தர்களை சீண்டும் விதமாக i am sorry ayyappa, உள்ள வந்தா தப்பாப்பா என்ற பாடலை பாடியிருந்தார். அனைத்து வயது பெண்களும் ஐயப்பன் கோவிலுக்கு செல்லலாம் என்ற சர்ச்சையை மீண்டும் தூண்டுகிறதா இவரது பாடல்? இந்த பாடல் கடவுள் நம்பிக்கை குறித்து இழிவுபடுத்தும் வகையில் இருப்பதாக அவர் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கு. தற்பொழுது ayyappa பக்தர்கள் மாலை அணிந்து விரதமிருந்து ஐயப்பன் மலைக்கு செல்ல ஆயத்தமாகி வருகிறார்கள். சிலர் தொடர்ந்து சென்று கொண்டும் இருக்கிறார்கள். அந்த விரதங்களை கொச்சைப்படுத்தும் வகையில் இவர் பாடலை பாடியிருப்பது மனதுக்கு வேதனை அளிக்கிறது. கார்த்திகை மாதம் பிறந்துவிட்டாலே சபரிமலை ayyappa சுவாமியை காண பக்தர்கள் மாலை அணிந்து கடுமையான விரதங்கள் மேற்கொண்டு சபரிமலைக்கு செல்வதை வழக்கமா வச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஐயப்பன் சன்னதிக்கு பெண்கள் செல்வதற்கு சில கட்டுப்பாடுகள் இன்றும் நடைமுறையில் இருக்கிறது. அதாவது 10 வயதுக்குட்பட்ட பெண்கள் மற்றும் 60 வயதை கடந்த பெண்கள் மட்டுமே ayyappa சுவாமி கோவிலுக்கு மாலை அணிந்து செல்கிறார்கள். ayyappa சுவாமி கோயிலுக்கு அனைவரும் வர வேண்டும் என பலரும் கோரிக்கை வைத்த நிலையில் அது நடைமுறைக்கு இன்னும் வரல. தற்பொழுது வரை அதற்கு தடை நீடித்து கொண்டுதான் இருக்கிறது. 6 ஆண்டுகளுக்கு முன்னர் இயக்குனர் ப. ரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மையம் உருவாக்கிய இசைக்குழு தான் இந்த இசைக்குழுவில் கானா பாடலை பாடி சமூகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வை, பிரிவினைவாதத்தை, மக்களின் அடிப்படை உரிமைகளை, குறிப்பா உழைக்கும் மக்களின் வாழ்க்கையை கானா பாடலாக பாடுவதை வாடிக்கையா கொண்டிருந்தாங்க இந்த குழுவினர். இவர்கள் கானா பாடல் மூலம் மாநில உரிமைகளை பேசியதால் இவர்களுக்கு வெகு சீக்கிரத்தில் மக்கள் மத்தியில் பிரபலம் அடைஞ்சாங்க. இவர்களின் பாடலுக்கு மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பும் கிடைத்தது. இந்த இசைக்குழுவை தெரிந்து கொண்ட கேரள மக்கள் இவர்களை அங்கேயும் வந்து பாட சொன்னார்கள். பாடல் பாடி 5 ஆண்டுக்கு மேல் ஆன நிலையில் இப்பொழுது அது பிரச்சனையா இருக்கு. ஏன்னா i am sorry ayyappa பாடலை பாடும் பொழுது isaivani கழுத்தில் சிலுவை டாலர் அணிந்து கொண்டு பாடியிருக்கிறார். இந்து மத நம்பிக்கைகளை புண்படுத்தும் விதமாக இந்த பாடல் இருப்பதாகவும் புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ayyappa பக்தர்களுக்கு ஆண்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து மலைக்கு செல்வது, அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை பெண்கள் விரதமிருந்து வீட்டிலேயே அனுசரிக்கிறாங்க. ஐயப்பன் ஒளி ரூபத்தில் பெண்களுக்கு அவரவர் இல்லத்திலேயே காட்சி தருகிறார். அதனால ஐயப்பனுக்கு ஆண் பக்தர்களை விட பெண் பக்தர்களே இன்றளவும் அதிகம். அது புரியாமல் இயேசுவை ஒரு பக்கம் ஆதரிப்பது, மறுபக்கம் ayyappa கோவிலுக்கு செல்லும் பக்தர்களின் நம்பிக்கையை கேவலப்படுத்துவது, இப்படி மத பிரிவினை தூண்டும் பாடல் பாடும் பாடகி இசைவாணியை கைது செய்ய வேண்டும் என பலரும் கருத்து தெரிவித்த வண்ணம் இருக்கிறாங்க. பலருக்கு கடவுள் நம்பிக்கை குறித்து கருத்து இருந்தாலும் கடவுளை நம்புபவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. நம்பிக்கை என்று வரும் பொழுது மூட நம்பிக்கை சேர்ந்தே வருவதால் கடவுள் நம்பிக்கை விமர்சனங்களுக்கு புரியவில்லை. ஒருவரின் கடவுள் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கை இல்லை என்ன தீர்மானிப்பது அவர்களுடைய தனிப்பட்ட சூழ்நிலை மற்றும் சம்பவங்கள். சிலருக்கு சிறு வயதிலிருந்தே கடவுள் நம்பிக்கையுடன் வளர்றாங்க, அவரவர் குடும்ப சூழ்நிலை பொறுத்து. கடவுள் நம்பிக்கை வருகிறது அவர்கள் வளர்ந்த பிறகு அவர்களுக்கு ஏற்படும் சில சம்பவம், அனுபவம் அவற்றின் அடிப்படையில் அவர்கள் நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படுவதும் உண்டு. கடவுள் நம்பிக்கை இருப்பவர்கள் எவ்வகை எதிர்ப்பு வந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும், எனக்கு கடவுள் துணை இருக்கிறார் என்று நம்புகிறார்கள். கடவுளை நம்பாதவர்கள், வெறுப்பவர்கள், விமர்சித்தவர்கள் 50 வயதை கடக்கும் பொழுது கிடைக்கும் அனுபவம், இளம் ரத்தம் குறைந்த பிறகு கடவுளின் மேல் ஏற்படும் ஈடுபாடு அவர்களுக்கும் இருக்கிறது. சிலவற்றுக்கு பதிலே கொடுக்க முடியாது. அதுபோல்தான் இதுவும். கடவுள் நம்பிக்கை என்பது அவரவர் விருப்பம். அதை மறுத்து கடவுள் நம்பிக்கை இல்லாமல் செய்ய திணிக்கப்படும் இது போன்ற நிகழ்வுகள் வரும் காலங்களில் தவிர்க்கப்பட வேண்டும்.
இது போன்ற தகவல்களுக்கு king 24x7 உடன் இணைந்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.